அதில் ஆசீர்வாதம் டிவியில் சொன்னார், நீங்கள் 2000 ரூபா கொடுத்தா ஜீவ புஸ்தகம் அவர் கையில் தான் இருக்கான், அவர் எழுதிட்டு வர 12,000 ரூபா கொடுத்தா. இந்த மாதிரி போகஸ்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி டிவிகளை பார்த்து உருப்படாமல் போயிடாதீங்க. ஒழுங்காக டிவிகளை மூடி வைங்க.
மரித்து போன தாமஸ் ராஜ் என்கின்ற நபர் ஆசீர்வாதம் டிவி நிறுவனர் ஆலன் பார் அவர்களை குறித்து பேசிய ஒரு வீடியோவை சமீபத்திலே காண நேர்ந்தது. அதில் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால்,
அதில் ஆசீர்வாதம் டிவியில் சொன்னார், நீங்கள் 2000 ரூபா கொடுத்தா ஜீவ புஸ்தகம் அவர் கையில் தான் இருக்கான், அவர் எழுதிட்டு வர 12,000 ரூபா கொடுத்தா. இந்த மாதிரி போகஸ்லாம் இருக்காங்க. ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்தை கையில் கொடுத்துட்டாராம், 12,000 ரூபா கொடுத்தா பரலோகத்துக்கு போயிடலாமா? 12,000 ரூபா கொடுத்தா எங்கே போயிடலாமா? பரலோகம் போயிடலாமா? பேர் எழுதிட்டு வரான் ஜீவ புஸ்தகத்துக்கு. இனி 25,000 ரூபா கொடுத்தா இயேசுநாதர் கூட சாப்பிட்லான்னு நினைக்கிறேன்.
இந்த ஆலன் பார் இப்படி சொல்லியிருக்கிறாரா இல்லையா என்று சொல்லி நான் நேரடியாக பார்க்கவில்லை. இந்த தாமஸ் ராஜ் அப்படி பார்த்திருக்கலாம், ஆகவே அப்படி சொல்லியிருக்கிறார். எந்த அடிப்படையில் ஒரு மனிதன் நீங்கள் எனக்கு 12,000 ரூபாய் கொடுங்கள், 12,000 ரூபாய் கொடுத்தால் உங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்திலே நான் எழுதுவேன், அதாவது ஜீவ புஸ்தகத்தில் எழுதக்கூடிய கண்ட்ரோல் என்கிட்ட தான் இருக்கு என்கிறது போல ஒரு மனிதனால் பேச முடியும்? பொதுவாகவே இந்த ஆலன்பால் மட்டுமல்ல, அநேக போதகர்கள் என்கிறவர்கள், உல்லாசமாக இருக்கிறவர்கள் மக்களிடத்தில் இப்படிப்பட்ட பல்வேறு விதமான பொய்களை சொல்வதுண்டு. ஆலன்பால் ஏற்கனவே சில பொய்களை சொல்லியிருக்கிறார். என்ன, 5 அப்பத்துக்கு அடையாளமாக 5000 ரூபாயும் 2 மீனுக்கு அடையாளமாக 2000 ரூபாயும் எங்களுக்கு கொடுக்க வேண்டும், அப்படி கொடுத்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அது நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இந்த 12,000 ரூபாய் எனக்கு கொடுத்தால் உங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும் என்று சொன்னதை நான் பார்க்கவில்லை. ஆனால் இந்த தாமஸ் ராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்கள் இந்த ஆசீர்வாதம் டிவி எல்லாம் பார்க்கக்கூடாது என்பதாக சொல்லியிருக்கிறார்.
இந்த மாதிரி டிவிகளை பார்த்து உருப்படாமல் போயிடாதீங்க. ஒழுங்காக டிவிகளை மூடி வைங்க. இதில் உட்கார்ந்து ஆசீர்வாதம் வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி டிவிகள்லாம் வசனத்தை வாசிங்க ஐயா. சும்மா ஆசீர்வாதம் வரும் டிவியில் வரும் நினைக்காத.
இதெல்லாம் நல்ல கருத்து, பாராட்டப்பட வேண்டிய ஒரு கருத்து தான். ஆசீர்வாதம் டிவி மட்டுமல்ல, சத்தியன் டிவி அல்லது ஏஞ்சல் டிவி, இவர்கள் எல்லாருமே தங்களுடைய தவறான உபதேசத்தின் வழியாக மக்களிடத்திலே பிரபலமாகி அதன் மூலமாக பெரிய அளவிலே பணத்தை சம்பாதிக்க வேண்டும், உல்லாசமாக ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிறதற்காகத்தான் இப்படியெல்லாம் செய்கிறார்கள். ஆகவே அந்த மாதிரி சேனல்களுக்கு ஆதரவளிப்பது, அது இந்த மாதிரி சேனல்கள் தான் கிறிஸ்தவத்துக்கு மகிமையை கொண்டு சேர்க்கக்கூடிய சேனல்கள், கடவுளாலே ஆரம்பிக்கப்பட்ட சேனல்கள் என்பதாக தவறாக நம்புவதெல்லாம் ஆபத்தான ஒரு விஷயம். சரி, அது ஒரு பக்கத்தில் இருக்கும்போது இந்த தாமஸ் ராஜ் இந்த கட்டத்திலே வேறொரு காரியத்தையும் சொல்லுகிறார்.
நீ பணம் கொடுப்பதனால் நீ பரலோகத்துக்கு போக முடியாது என்கின்ற ஒரு காரியத்தை சொல்லுகிறார்.
நீ கோடி எத்தனை கோடி கொடுத்தா போல வந்துருவியா பரலோகத்துக்கு? வரமாட்ட. உன் கோடி பரலோகத்துக்கு கொண்டு வராது, உன் லட்சம் பரலோகத்துக்கு கொண்டு வராது. நீ கர்த்தருக்கு முன்ன நிற்கிறதுக்கு நீ கோடி கோடியா கொடுன்னு ஆண்டவர் சொல்லலை. இன்றைக்கு வேணுமானா பிரசங்கிமார் சொல்லலாம், கொடுங்கள் கொடுங்கள் கொடுங்கள்.
இது 100% உண்மை. அதே வேளையிலே நீ ஜெபம் பண்ணினால் பரலோகத்துக்கு போக முடியும் என்றும் சொல்லுகிறார்.
இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் 5 நிமிஷம் ஜெபம் பண்றதில்லை, 5 மினிட்ஸ். நான் துக்கத்தோடு சொல்றேன், எச்சரிக்கையாக சொல்றேன், நீ கர்த்தருடைய வருகைக்கு வரமாட்ட. நீ 1 கோடி காணிக்கை கொடுக்கலாம் எனக்கு, நீ எத்தனை லட்சம் காணிக்கை கொடுக்கலாம், நீ கர்த்தர் வருகைக்கு வரமாட்ட. லட்சம் பரலோகத்துக்கு கொண்டு வராது. அவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களா என்று எண்ணப்படும்படி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கு. தேவனுக்கு முன்பாக நிற்கணுமானா யாரை ஆண்டவர் தேடுறாருன்னா ப்ரேயர்ஃபுல் மேன். விசுவாசிகளை நிற்கிறவங்க உபவாசத்துக்கு வரீங்க ஒழுங்கா, இதோட முடிச்சுட்டு போயிடாதீங்க. நான் இங்கே வந்து சொல்கிறது என்ன கேட்டால், உங்கள் ஜெப குறிப்புகளை தர்றேன். இதுகள் உங்களை வீட்டில் போய் உங்களை கதற பண்ணணும், உங்களை ஜெபிக்க பண்ணணும், உங்களை ஆயத்தம் பண்ண படணும்.
எப்படி கொடுக்கின்ற பணத்தின் அடிப்படையில பரலோகத்துக்கு நுழைய முடியாது என்கிறது எந்த அளவிற்கு உண்மையோ, அதே போல ஒருவன் ஜெபம் செய்கிறான் என்கிறதற்காக எல்லாம் அவன் பரலோகத்திலே போக முடியாது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே மதவாதிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்களும் நீண்ட நேரம் எல்லாம் ஜெபம் செய்கிறவர்களாக இருந்திருக்கிறார்கள். சந்தை வழிகளிலும் ஜெப ஆலயங்களிலும் எல்லாருக்கும் முன்பதாக ஜெபம் எல்லாம் செய்கிறவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த ஜெபத்தை குறித்து பாராட்டி பேசவில்லை. காரணம், அவர்களுடைய நோக்கம் மக்களிடத்திலே பிரபலமாக வேண்டும் என்று தங்களை ஒரு பெரிய ஜெப வீரர்கள் என்று சொல்லி காண்பிப்பதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆகவே பார்வைக்காக ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறார்கள். பார்த்தீர்களா, நாங்கள் எவ்வளவு கடவுளோடு நெருக்கம் காண்பிப்பதற்காக அப்படி ஜெபம் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி ஜெபம் செய்கிறார்கள் என்கிறதற்காக எல்லாம் ஆண்டவர் அங்கீகரிப்பதில்லை. மாறாக ஒருவன் யார், ஆண்டவர் யார் பரலோகத்துக்கு போவார் என்று சொல்லும் போது, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் அதில் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பதில்லை. பிதாவினுடைய சித்தம் செய்கிறவனே பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பான் என்பதாக சொல்கிறார். தேவனுடைய பிதாவுடைய சித்தம் எது என்றால், அவர் அனுப்பினவரை விசுவாசிப்பதே தேவன் விரும்புகிற கிரியையாக இருக்கிறது. அப்போது நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார், உயிர்த்தார், அவரால் மட்டும்தான் மீட்பு, எனக்கு பரலோகத்தில் போகக்கூடிய எந்த தகுதியும் இல்லை, நான் ஒரு பெரிய பாவி, அவர் மூலமாக அவர் செலுத்திய கிரயத்தின் வழியாகத்தான் எனக்கு மீட்பு என்று சொல்லி முழுமையாக அவருக்கு தேவனுக்கென்று நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அதுதான் நம்மை தண்டனையிலிருந்து விடுவி தேவனிடத்தில் சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் விளைவுதான் நித்திய ஜீவனாக இருக்கிறது. ஆகவே தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார், நீங்கள் தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன் என்று சொல்லி. இப்படி நாம் தேவனுக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுத்து அந்த விசுவாச வாழ்க்கை வாழுகிறோம் அல்லவா, தேவனோடு உள்ள நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நெருக்கம் தான், அந்த உறவு தான் ஜெபம். அப்போ ஜெபம் என்று சொல்லி இன்றைக்கு செய்கிறது எல்லாமே ஆண்டவர் அங்கீகரிக்கக்கூடிய விஷயம் அல்ல. நாம் தேவனோடு உண்மையிலேயே ஒப்புரவாகி அந்த அடிப்படையிலே நாம் அவரோடு உறவாக இருக்கிறோம் என்கிறோம் என்று சொன்னால் அது தேவன் விரும்புகிற ஜெபமாக இருக்கும். அப்படியானால் அந்த ஜெபத்தின் விளைவாக அல்ல நமக்கு பரலோகம். நாம் ஏற்கனவே ஆண்டவர் நம்மை பரலோகத்துக்கு தெரிந்தெடுத்தபடியால் நாம் ஜெபம் பண்ணுகிறோம். இதுதான் சரி. இதுல இந்த வீடியோவிலே தாமஸ் ராஜ் கூறுகின்ற ஒரு காரியம், நீங்கள் பணம் கொடுத்தால் பரலோகத்துக்கு போக முடியாது, மாறாக பணம் கொடுத்தால் இங்கே பூமியிலே ஆசீர்வாதமாக வாழலாம், செல்வச் செழிப்பாக வாழலாம் என்கின்ற ஒரு காரியத்தை சொல்லுகிறார்.
இன்றைக்கு வேணுமானா பிரசங்கிமார் சொல்லலாம், கொடுங்கள் கொடுங்கள் கொடுங்கள். கொடுத்தா நீ ஆசீர்வாதமாக இருப்ப. நீ கர்த்தருக்கு கொடுத்தா இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாக இருப்ப, அவ்வளோதான். கொடுத்தா உனக்கு திரும்ப கொடுப்பார். ஆனால் கொடுக்கறதுனால நீ பரலோகத்துக்கு வர மாட்ட. கர்த்தருக்கு நீ கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், அவ்வளோதான். பூமியில் நீ சாகிற வரை கொஞ்சம் ஆசீர்வாதமாக சாகலாம், அவ்வளோதான். கல்லறை கிடைக்கும் வேணுமானா, பரலோகம் கிடைக்காது.
இது ஒரு தவறான ஒரு உபதேசம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்லது அப்போஸ்தலர்கள் யாருமே நீ பணம் கொடுத்தால் நீ பரலோகத்துக்கு போக மாட்ட, ஆனா பூமியில நீ செல்வ செழிப்பாக இருக்க முடியும் என்று சொல்லி போதிக்கவில்லை. அப்படிப்பட்ட பணம் ஆண்டவருக்கு தேவையும் இல்லை. நீங்கள் பணம் கொடுத்தால் பல பல மடங்கு ஆண்டவர் கொடுப்பதற்கு ஆண்டவர் என்ன வட்டி தொழில் நடத்துகிறாரா அல்லது பேங்க் வச்சிருக்கிறாரா? இல்லை. ஆண்டவருக்கு கொடுப்பது என்பது முதல்ல இந்த மாதிரி கள்ளப்போதகர்களுக்கு கொடுப்பது ஆண்டவருக்கு கொடுப்பது அல்ல. நற்செயல்கள் செய்வதற்கென்றோ, தேவையில் இருப்பவர்களுக்கென்றோ, சுவிசேஷ ஊழியத்து நிமித்தமாகவோ நாம் செலவு செய்கின்ற காரியம் என்பது, நான் கொடுத்தால் கடவுள் எனக்கு பல மடங்காக இந்த பூமியிலே செல்வச் செழிப்பாக வைப்பார் என்கின்ற நோக்கத்திற்காக இருக்கக்கூடாது. நாம் இந்த மனிதர்களிடத்திலே கொடுக்கிறது கூட கைமாறு கருதாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்போ ஏன் நாம் கொடுக்க வேண்டும்? அன்பின் வெளிப்பாடு. கடவுள் தன்னையே எனக்காக கொடுத்திருக்கிறார். ஆகையால் கடவுள் கொடுத்த இதிலிருந்து எனக்கு நான் மற்றவர்களுக்கு கொடுப்பேன் என்கின்ற அடிப்படையில் தான் கொடுக்க வேண்டும். மாறாக நான் கொடுத்தால் கடவுள் பல மடங்காக பூமியில செல்வ செழிப்பாக வைப்பார் என்கிறது வேதம் கற்றுத்தராத உண்மை. ஆதி சபையிலே தங்கள் சொத்துக்களை எல்லாம் விற்று அப்போஸ்தலருடைய பாதபடியிலே கொண்டு வந்து வைத்தார்கள். எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அவர்களுக்கு வறுமையே வரவில்லையா? துன்பமே வரவில்லையா? இல்லை, வந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பவுலப்போஸ்தலன் தனக்குரியது எல்லாவற்றையும் விட்டாரே, அதன் நிமித்தம் பல மடங்காக ஆண்டவர் திருப்பி செல்வ செழிப்பை கொடுத்தாரா? இல்லை. கிறிஸ்தவர்களுடைய நோக்கமே இந்த உலகத்திலே செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும், அதற்காக நான் கொடுக்க வேண்டும் என்பதாக இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு பூமியில செல்வ செழிப்பா இருக்கணுமா, நீ குடு குடு என்கிறதாக போதிக்கிறார்கள். இந்த தாமஸ் ராஜ் போன்றவர்கள், ஆலன்பால் போன்றவர்களை குற்றப்படுத்துகிறார்கள். ஆனால் அதே வேளையிலே தன்னிடத்திலே வருகிற மக்களிடத்திலே இருவிதமான உபதேசங்களை கையாளுகிறார்கள். ஒன்று, நீங்கள் பரலோகம் போக வேண்டுமா, நீங்கள் 24 மணி நேரமும் ஜெபம் பண்ண வேண்டும், இங்கு நடக்கிற ஜபக்கூட்டுகளை எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இந்த பூமியிலே நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமா, அதற்கு ஜெபம் பண்ணால் போதாது, மாறாக அதற்கு நீங்கள் எங்களுக்கு பணம் தர வேண்டும், காணிக்கை என்கின்ற பேரில் நாங்கள் எங்களுக்கு அள்ளி அள்ளி தர வேண்டும், அப்பொழுதுதான் இந்த பூமியிலே நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதாக இந்த THOMAS RAJ சொல்லுகிறார்.
இப்போ காணிக்கைக்கு அளவே கிடையாது. முன்னால எவ்வளவு அளவு?
Earlier, what was the measure?
10ல் 1 கொடுக்கணும்.
1 in 10.
இப்ப எப்ப கொடுக்கணும்? அவங்க நீதியை காட்டிலும் உன் நீதி ஜாஸ்தி இருக்கணும்.
More than their righteousness, your righteousness ought to exceed.
இப்போ ஆண்டவர் அளவு கொடுக்கல.
He has not given a measurement.
நீங்க இதே சம்பவத்தை லூக்கா 6ஆம் அதிகாரத்துல வாசிச்சீங்கன்னா இயேசு அங்க என்ன சொன்னார்னா, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு எந்த அளவினால் அளக்கிறாயோ அதே அளவினால் உனக்கு.
In Luke 6, give and it shall be given according to the measurement thereof.
இப்ப எவ்வளவு கொடுக்கணும்?
How much you ought to give? Give.
உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கொடு.
Whatever is required, you ought to give.
நீ ஸ்பூன்ல கொடுத்தா தேவன் ஸ்பூன்ல கொடுப்பார்.
If you give it in spoon, God will give it, return it in spoon.
நீ கப்புல கொடுத்தா தேவன் கப்புல கொடுப்பார்.
If you give it in cup, God will give it in cup.
நீ பக்கெட்ல கொடுத்தா தேவன் கொடுக்கும்போது பக்கெட்ல கொடுப்பாரு.
If you give it in a bucket,
என்னடா உபதேசம் இது? கிறிஸ்தவம் இதையா போதிக்கிறது? இல்லை அன்புக்குரியவர்களே, இவர் தவறான விதத்திலே வசனங்களை கோட் பண்ணுகிறார். ஆண்டவர் கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது ஆண்டவருடைய அன்பை நாம் புரிந்து கொண்டவர்களாக அன்பை கொடுக்க சொல்லுகிறார். ஆண்டவர் எதை கொடுக்க சொல்லுகிறார்? சத்துருக்களுக்கு சிநேகத்தை கொடுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மையை கொடுங்கள், சபிக்கிறவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்கள், நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபத்தை கொடுங்கள், ஒரு கன்னத்திலே அடிக்கிறவனுக்கு மறுகன்னத்தை கொடுக்க சொல்லுகிறார், வஸ்திரத்தை எடுத்துக்கொள்கிறவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்க சொல்லுகிறார், கேட்கிற எவனுக்கும் கொடுக்க சொல்லுகிறார், கைமாறு கருதாமல் கொடுக்க சொல்லுகிறார். சத்துருக்களுக்கு சிநேகத்தை கொடுங்கள், நன்மையை கொடுங்கள். பரமபிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்கள், அதை இரக்கத்தை கொடுக்க சொல்லுகிறார். பிறரை குற்றவாளிகளாக தீர்த்து தண்டனை கொடுக்க வேண்டாம், மாறாக விடுதலையை கொடுக்க சொல்லுகிறார். இப்படிப்பட்ட கொடுத்தலை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசிவிட்டு சொல்லுகிறார், இது எல்லாவற்றையும் கொடுங்கள். அதாவது நீங்கள் எந்த அளவிற்கு மற்றவர்களிடத்தில் அன்பை கொடுக்கிறீர்களோ, அன்பு சார்ந்த குணநலன்களை கொடுக்கிறீர்களோ, அதே அளவினால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லுகிறார். அப்படியானால் ஆண்டவரே அந்த அளவிற்கு எங்களால் அன்பு காட்ட முடியாது என்று சொல்லும்போது ஆண்டவர் நம்மேல் முதலாவது அன்பு காட்டி அந்த அன்பை விளங்க பண்ணிவிட்டு இப்பொழுது சொல்லுகிறார், அந்த அன்பை விளங்கினபடியால் நீங்களும் மற்றவர்களுக்காக உயிரை கொடுக்க நாம் கடனாளிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி கற்றுத்தருகிறார். இந்த காரியத்தை தான் அந்த வசனம் சொல்லுகிறதே தவிர காணிக்கை கொடுப்பதை குறித்து அங்கே சொல்லவில்லை. நீங்கள் எந்த அளவிற்கு காணிக்கை கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்ற அர்த்தத்திலே அந்த வசனம் சொல்லவில்லை. புதிய ஏற்பாட்டு சிந்தனை என்ன? ஆண்டவர் ஏற்கனவே அன்பை கொடுத்து விட்டார், அந்த அன்பை உணர்ந்து நானும் அன்பினால் ஏவப்பட்டு கொடுக்கிறேன். இதுதான் புதிய ஏற்பாட்டு உபதேசம்.
பவுல் சொன்னாரு, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான்,
Paul says, one who sows little will reap little.
பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்.
One who sows in much, he will reap much.
உனக்கு அறுவடை ஜாஸ்தி வேணுமா?
Whether you need more harvest, you ought to
அதிகம் விதைக்கணும்.
ஜெபிக்க சொல்லலை எங்கேயாவது சொன்னாரா? எங்கேயாவது?
Whether it is asked to preach, no.
இல்லை இல்லை, கொடுத்து பாரு.
Give and then
பவுலப்போஸ்தலன் சொல்வது, எருசலேமிலே மக்கள் துன்பப்படுகிறார்கள், அந்த மக்களுக்கு அந்த மக்களுக்காக நீங்கள் தர்ம சகாயம் செய்கிறீர்கள், நீங்கள் கொடுக்கிற அந்த அடிப்படையிலே மக்கள் பயன்பெறுவார்கள். நீங்கள் கொஞ்சம் சிறுக விதைத்தால், நீங்கள் கொஞ்சம் கொடுத்தால் அங்குள்ள கொஞ்சம் மக்கள் தான் பயன்பெறுவார்கள், கொஞ்சம் அறுவடை தான். நீங்கள் அதிகம் கொடுத்தால் அதிக மக்கள் பயன்பெறுவார்கள், அது நிமித்தம் அவர்கள் ஸ்தோத்தரிப்பார்கள். அதான் நீதியின் விளைச்சல். நீங்கள் நீதி செய்கிறீர்கள், அது நிமித்தமாக வருகிற விளைச்சல். விளைச்சல் என்ன? பயன். எத்தனை மக்கள் பயன்பெறுகிறார்கள் அந்த பயன். இதைத்தான் பவுல் சொல்லுகிறாரே ஒழிய, நீங்கள் கொஞ்சம் கொடுத்தால் உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும், நீங்கள் அதிகமாக கொடுத்தால் ஆண்டவர் உங்களுக்கு நிறைய கொடுப்பார் என்கின்ற அர்த்தத்திலே பவுல் சொல்லவில்லை. இவர்கள் தங்கள் இஷ்டத்துக்கேற்ற ஆசையை தூண்டி நீங்கள் நிறைய கொடுங்கள், நிறைய கொடுங்கள், அள்ளி அள்ளி கொடுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு நிறைய கொடுப்பார் என்று சொல்லி பேசி பணத்தை வாங்கி இவர்கள் உல்லாசமாய் வாழுகிறார்கள். மக்கள் பேர பிள்ளைகளோடு தாமஸ்ராஜுடைய குடும்பம் எப்படி இத்தனை கோடிகளை பிழைத்துக் கொண்டிருக்கிறது போய் பாருங்கள்.
faith.
நீ கொடுத்த அளவுக்கு மேல ஒரு பைசா தேவன் கொடுக்க மாட்டாரு.
எங்கடா படிச்ச? எங்க படிச்ச?
பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணத்தின் காலத்திலே வாழ்ந்த தாவீது கூட இப்படி பேசவில்லை. தாவீது கூட சொல்லுகிறான், உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் வாங்கி அதிலிருந்து உமக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி, அதாவது முதலாவது நீர் எங்களுக்கு கொடுத்தார், அதிலிருந்து நாங்கள் உமக்கு கொடுக்கிறோம் என்கின்ற எண்ணத்திலே வாழ்ந்தார்கள். நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்கிறீர்கள்? நீங்கள் எப்படி கொடுக்கிறீர்களோ அதை பார்த்தான் ஆண்டவர் உங்களுக்கு திருப்பி கொடுப்பாருங்க. ஆண்டவர் நீங்கள் கொடுக்கிறதை கொடுக்காததை பார்த்தெல்லாம் கொடுக்கிறவர் அல்ல. ஆண்டவர் நமக்காக ஏற்கனவே எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். தன்னுடைய ஜீவனையே கொடுத்து விட்டார். அந்த அன்பை உணர்ந்து இல்லாதவர்களுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு நம்மால் இயன்றதை கொடுக்க வேண்டும், அன்பின் அடிப்படையிலே மனப்பூர்வமாக. இதுதான் கிறிஸ்தவ சத்தியம்.
நீ போய் ஆண்டவரே என் பிரச்சனை தீரல்ல, என் கடன் தீரல்ல, ஆண்டவரே தீரல்ல தீரல்ல, அவர் ஸ்பூன்ல ஊத்திட்டு இருப்பாரு.
Can't go for riches. So my debts have not come.
நீ என்னம்மா ஸ்பூன்ல கொடுத்த, இந்த ஸ்பூன்லேயே வாங்கிக்க.
Whether you would give it. So
எப்படியெல்லாம் மக்களுக்கு மூல செலவை செய்து காணிக்க வாங்குகிறார்கள். அவன் ஏற்கனவே கடனில் இருக்கிறான். அப்ப இன்னும் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இன்னும் இதற்கு மேலும் கடன் வாங்கி உங்களுக்கு கொடுக்க வேண்டும், அதுதானே. அப்போ இந்த தாமஸ் ராஜ் ஆலன்பால் ஆசீர்வாதம் டிவி அந்த நபரை குறை சொல்லுகிறார். ஆனால் இந்த நபரும் தனக்கு தன்னுடைய குடும்பத்திற்கு என்று சொத்து சேர்ப்பதற்காக, ஆடம்பரமாக வாழ்வதற்காக மக்களை மிரட்டி கொள்ளையடித்து பெரும் பணக்காரனாக மாறியிருக்கிறார்.
இப்பொழுது அவர் செத்து போனார். அவருடைய பிள்ளைகள் அவர் சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு கிறிஸ்தவ மத போதகர்கள் என்கிறவர்கள் எல்லாருமே பெரும் வியாபாரிகள், தந்திரசாலிகள். அவர்கள் இன்னொருத்தரை தவறாக சொல்லுகிறார்கள் என்கிறதற்காக இவர்கள் பெரிய யோக்கியன்கள் அல்ல. ஆகவே நீங்கள் எல்லாரையும் வேதாகமத்தின் அடிப்படையில் சோதித்து பாருங்கள். அவர்களுடைய நோக்கம் உங்களிடத்திலிருந்து பிடுங்கி அவர்கள் கொழுப்பதா, மக்களுக்காக தங்களையே தியாகமாக்கிக் கொள்வதா என்கிறதை சிந்தித்து பாருங்கள். வேதாகமம் கூறுகிற அடிப்படையிலே உண்மையான ஊழியக்காரர்கள் என்பவர்கள் தங்களை தியாகமாக்கி மக்களுக்கு சேவை செய்கிறவர்களாக இருப்பார்கள். கள்ள ஊழியக்காரர்கள் தாங்கள் கொழுப்பதற்காக மக்களை சுரண்டி பிழைக்கிறவர்களாக இருப்பார்கள். தயவு செய்து உணர்வடையுங்கள். கடவுளுடைய வார்த்தை உங்களுடைய கைகளில் இருக்கிறது. பேதுரு அதைத்தான் சொல்லுகிறார். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நம்மிடத்தில் இருக்கிறது. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களிலே உதிக்கும் அளவும் விளக்கை போன்ற அந்த வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார் அல்லவா? வேதாகமத்தை திறந்து படியுங்கள். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி இருக்கிறார், அப்போஸ்தலர்கள் என்ன சொல்லி தந்திருக்கிறார்கள், அதன்படி வாழுங்கள்.